வணக்கம். போன பகுதியில் லகுசங்க பிரக்ஷாலனாவோட முக்கியத்துவத்தை பற்றியும் எப்படிலாம் செய்யலாம் அப்படிங்கிற விவரத்தை பற்றி பார்த்தோம். இந்த பகுதியில் அந்த லகுசங்க பிரக்சாலனா என்னென்ன ஆசனங்களை வைத்து பண்ண முடியும், எப்படி அந்த உப்பு நீர் கரைசலை நாம் உட்கொள்ள முடியும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த லகுசங்க பிரக்சாலனா பொறுத்தவரையும் ஒரு அமைதியான சூழலில் இருக்கிறது ரொம்ப முக்கியம். ப்ரிப்பரேஷன் என்பது ரொம்ப முக்கியம். இந்த லகுசங்க பிரக்சாலனா செய்யும் பொழுது கண்டிப்பாக ஒரு டாய்லெட் என்பது மிக முக்கியம். 2 லிட்டராவது குறைந்தது இளஞ்சூடான தண்ணீரில் உப்பு போட்டு வெது வெதுப்பாக அந்த தண்ணீரை வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு 3லேருந்து 4 கிளாஸ் தண்ணீரை குடிச்சதுக்கப்புறம் சில ஆசன பயிற்சிகளை செய்வதன் மூலமாக அந்த தண்ணீரை நம்ம வாயிலிருந்து பெருகுடல் வரையும் ஆசனவாய் வரையும் செலுத்த முடியும். அதற்கு அந்த உந்துத்தன்மையை அதிகப்படுத்துவதற்கு, அந்த ஃபீக்கல் மேட்டர் என்று சொல்லக்கூடிய மலத்தை வெளியேற்றி குடலை சுத்தப்படுத்துவதற்கு சில ஆசன பயிற்சிகள் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை தான் இந்த பகுதியில் நாம் பார்க்க போகிறோம். என்னென்ன ஆசனங்கள்? தாடாசனங்கள், திரியக் தாடாசனம், கடி சக்கராசனம், புஜங்காசனம், உதரகர்ஷானாசனம், திரியக் புஜங்காசனம் என்று சில ஆசன பயிற்சிகள் உண்டு. அந்த ஆசனங்களை செய்வதன் மூலமாக தண்ணீரானது இரைப்பையிலிருந்து பெருகுடலுக்கு அனுப்பப்பட்டு மலக்குடல் வரையும் சென்றடைந்து அதன் மூலமாக வெளியேறும். இந்த ஆசனாசை பொறுத்தவரையும் தாடாசனா நின்ற நிலையில் செய்யக்கூடிய இந்த பயிற்சி, இதை நமது இயற்கை மருத்துவர்கள் ரொம்ப அழகாக இந்த பயிற்சியை செஞ்சு காமிக்க இருக்காங்க. முதல்ல தாடாசன பயிற்சி, நின்ற நிலையில் செய்யக்கூடிய இந்த பயிற்சியில் கைகள் ரெண்டையும் ஒன்றாக இணைத்து மேல் நோக்கி ஸ்ட்ரெச் பண்ணி இந்த பயிற்சியை நாம் பண்ணணும். அதற்கடுத்த பயிற்சி திரியக் தாடாசனம், ட்விஸ்டிங் போஸ்டர். இதே நிலையில் கொஞ்சம் திருகிய நிலையில் ஸ்டாண்டிங் போஸ்டரில் பண்ணக்கூடிய இந்த பயிற்சியானது தண்ணீரை உணவு குழாயிலிருந்து இரைப்பைக்கும் இரைப்பையிலிருந்து சிறுகுடலுக்கும் அனுப்பக்கூடிய வேலையை செய்யும். அடுத்தது கடி சக்கராசனம். இந்த கடி சக்கராசனம், கடினா இடுப்பு, இடுப்பை வளைத்து செய்யக்கூடிய இந்த பயிற்சி. இந்த கடி சக்கராசனம் செய்வதன் மூலமாக பெருகுடலுக்கு தண்ணீர் அனுப்பப்பட்டு பெருகுடலில் ஏறுகுடல், நடுகுடல், இறங்கும் குடல், மலக்குடல் என்று 4 பகுதிகள் உண்டு. இந்த பகுதிகளுக்கு தண்ணீர் அனுப்பி வைக்கப்படுகிறது. அதைத் தொடர்ந்து புஜங்காசனம் படுத்த நிலையில் செய்யக்கூடிய ஒரு பயிற்சி. புஜங்காசனம் செய்வதன் மூலமாக தண்ணீரானது நல்ல முறையில் அந்த குடல் முழுவதும் சென்றடைந்து அதன் பின் திரியக் புஜங்காசனம் என்ற பயிற்சியை நாம் செய்வதன் மூலமாக மலக்குடல் முழுவதும் சுத்தப்படுத்தப்படுகிறது. இறுதியாக உதரகர்ஷானாசனம் என்ற ஒரு பயிற்சியின் மூலமாக மலக்குடலுக்கு அந்த தண்ணீரானது வந்தடைந்து அதன் பின்ன நம்ம மோஷன் பாஸ் பண்ணோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்குது. அதன் பின் நம்ம வயிறை சுத்தப்படுத்தி கொள்ள வேண்டும். ஒரு முறை வயிறை சுத்தப்படுத்திவிட்டு இந்த பயிற்சியை குறைஞ்சது ஒரு 2லேருந்து 3 முறை ரிப்பீட் செய்யணும். இதனால் நல்ல பாக்டீரியா எல்லாமே வெளியேற்றப்படாது, வயிற்றுக்குள்ளே மட்டும்தான் இருக்கும். நிறைய பேர் பேதி மருந்து சாப்பிட பயப்படுவாங்க, வயிறு ரொம்ப வலிக்கும், நல்ல பாக்டீரியா கூட வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இந்த லகு சங்க பிரக்சாலனா என்ற பயிற்சியின் மூலமாக வயிறில் எந்தவித பாதிப்பும் இல்லாமல், வயிற்று உபாதைகள் எதுவுமே இல்லாமல் மிக எளிமையாக இந்த பயிற்சியை நாம் செய்து கொள்ள முடியும். குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த குடல் சுத்தம் உடல் சுத்தம் என்று சொல்ல ஒரு பழமொழி உண்டு. குடலை இந்த 6 மாதத்துக்கு ஒரு முறையானும் இது போன்ற இந்த லகு சங்க பிரக்சாலனை செய்வதன் மூலமாக நாள்பட்ட பல பிரச்சனைகளை நாம் சரி செய்து கொள்ள முடியும். இந்த பயிற்சியை நல்ல ஒரு எக்ஸ்பர்ட், அந்த எக்ஸ்பர்ட் என்று சொல்லக்கூடிய யோகா அல்லது இயற்கை மருத்துவரோட பரிந்துரையின் பேரில் தான் இந்த பயிற்சியை நம்ம கண்டிப்பாக பண்ணணும். குறிப்பாக காலை நேரங்களில் மட்டும்தான் இந்த பயிற்சியை நாம் பண்ண வேண்டும். அந்த நாள் முழுவதும் முழுமையாக ஓய்வெடுத்துக் கொள்வதன் மூலமாக உடலில் உள்ள உறுப்புகள் அனைத்தும் தன்னைத்தானே ஒரு சரி செய்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை நாம் வழங்குகிறோம். இந்த பயிற்சியை கண்டிப்பாக 6 மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம செய்யலாம். இதன் மூலம் எதிர்காலத்தில் வரக்கூடிய நோய்களை நாம் வராமல் பாதுகாத்து கொள்ள முடியும். நன்றி.